எல்லோருக்கும் வணக்கம். நம்ம கம்பெனியோட நியூ ப்ராஜெக்ட் திருச்சி சோமரசம்பேட்டை அல்லித்துறை ஹைவேல ஆன்ரோடு ப்ராஜெக்டாகவே கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட ஸ்பெஷல் அட்வான்டேஜ் என்னன்னா, every five minutes once frequent bus facility இருக்கிறதுல ஆன் ரோடு ப்ராஜெக்டாக நியர்பை ரெசிடென்ஷியலோட கனெக்டிவிட்டியாக அந்த ப்ராஜெக்ட் நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கு பின்னாடி phase two, phase three, phase four, phase five வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுது. அதுக்கு எல்லாமே மெயின் என்ட்ரன்ஸாக இப்போ நம்ம பண்ணியிருக்க இந்த சைட்டு தான். அந்த பகுதியில் வயலூர் ரோட்டில் ஃபஸ்ட்டு டைமாக ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்குமே underground drainage, water line connection கொடுத்து ஃபஸ்ட்டு ப்ராஜெக்டாகவே இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். At the same time approvals wise உங்களுக்கு டிடிசிபி அண்ட் ரேராவோட வந்துடும். இது நம்ம சைட்டோட இன்டர்னல் வியூ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். நல்ல அகலமான சிமெண்ட் காங்கிரீட் ரோடு கொடுத்துருக்கோம். ப்ராஜெக்டை சுற்றி செக்யூர் காம்பவுண்ட் வால் வந்துடும். எந்த ஒரு பிளாட் ஓனர் வாங்கின உடனே வீடு கட்டணும்னு நினச்சாலும் இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே எலக்ட்ரிசிட்டி கொடுத்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சைட்டு ஃபுல்லாகவே சிசிடிவி கேமரா வந்துடும். எல்லா தெருவுக்குமே மரம் வச்சு அதுக்குமே சொட்டு நீர் பாசனம் கொடுத்துரும். அட் the same time ரெண்டு வருஷம் இந்த ப்ராஜெக்டை வந்து நம்ம பராமரிக்கவும் செய்கிறோம். இதில் பப்ளிக் பிளேஸ்க்கு அலாட் பண்ண இடத்துல குழந்தைங்க விளையாடுறதுக்கு எல்லா எக்யூப்மெண்ட்ஸோட சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதிலே லேண்ட்ஸ்கேப்பிங் கார்டன் ஒர்க் வந்து வந்துடும். வா வாக்கிங் போகிற மாதிரி வாக்கிங் ட்ராக்கு, இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாமே டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். அட் the same time உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள்லேயும் இது ஒரு நல்ல அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய லொக்கேஷனாக இருக்கும். அவசியம் ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் லீடிங் பேங்க்ஸில் லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. Thank you very much.